ஓம் சாய்ராம். அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும். உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறணும். பாபா கிட்ட நாங்கள் எல்லாரும் தொடர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணுறோம் சாய்ராம். கீழே வர வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பிரார்த்தனைகள் அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நாங்கள் எல்லாரும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவோம். நம்ம பிரார்த்தனை மையம் சென்னையில் வல்லவன் ஹோட்டல் அருகில் இருக்குது. அதாவது எம்எம்டிஏ வல்லவன் ஹோட்டல் அருகில் இருக்குது. நம்முடைய துவாரகமாயி ஆலயம் கும்மிடிப்பூண்டி ஸ்ரீராம் கார்டனில் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் உங்களுடைய பிரார்த்தனை அனுப்பிங்க. நம்ம தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணலாம். நேற்று ஒரு சாய் சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. உண்மையிலே ஒரு பெரிய விஷயத்தை எனக்கு சொல்லி சொன்னாங்க. அந்த சகோதரிக்கு பெரிய நன்றியை சொல்லலாம். அந்த சகோதரி சொன்ன விஷயம், சாய்னா நான் பல முறை ஷிரடிக்கு போயிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஏழு எட்டு முறைக்கு நான் ஷிரடிக்கு போயிருக்கிறேன். ஆனால் நான் துவாரகமாய்க்கு நான் போனது இல்லை சார். எனக்கு தெரியாது. என்னை கூப்பிட்டுன்னு போகிறவங்க நேராக எங்கே இருக்கணும்னா நம்ம சமாதி மந்திரம் கூப்பிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் துவாரகமாய்க்குன்னு தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு இடத்துல போய் சுற்றிட்டு வருவோம். உங்கள் சேனல் நான் பார்க்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா நான் ஒவ்வொரு முறையும் ஷிரடிக்கு போகும்போது நீங்கள் சொன்ன வழிமுறைப்படி துவாரகமாயில் உட்காந்து நான் பிரார்த்தனை பண்ணுறது, துவாரகமாயில் நைட்டில் உட்காந்து நான் பிரார்த்தனை பண்ணியிருக்கிறேன் சார். ஏன்னா உண்மையிலேயே உங்கள் சேனல் பார்த்ததுல தான் அதுக்கப்புறமா தான் எனக்கு அந்த துவாரகமாயை பற்றியே தெரிய ஆரம்பிச்சது. பாபா அங்கே வாழ்ந்த இடம், அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நான் தெரிய ஆரம்பித்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். நாங்கள் அதேமாதிரி நிறைய இன்னொரு விஷயம் சொன்னாங்க. உண்மையிலேயே உங்கள் சேனலை பார்த்து தான் இப்போ நிறைய பேர் துவாரகமாயை பற்றி பேசுகிறாங்க சாய்ராம்னு. இது சத்தியமான வார்த்தை சாய்ராம். என்னுடைய பழைய வீடியோ போய் பாருங்களேன், ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி துவாரகமாயை பற்றி நான் நிறைய பேசியிருப்பேன். ஏன்னா நான் இப்போ ட்ரெயினில் போகும்போது அங்கே நைட்டு உட்காந்து ஆரத்தி, நைட்டு ஃபுல்லாக உட்காந்து, இப்போ போனாலும் நைட்டு உட்காந்து ஆரத்தி பண்ணுறது எல்லாமே பண்ணுறது, அங்கே தான் பிரார்த்தனையே பண்ணுவோம் நம்ம. இப்போ சமீப காலத்தில் நிறைய பேர் துவாரகமாயை பற்றி பேசுகிறாங்க. உண்மையிலே பாபா என் மூலயமா பேச வச்சுன்றது ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா நிறைய பேருக்கு துவாரகமாயினா என்னன்னு தெரியாமல் இருந்தது. உண்மையிலேயே சொன்ன துவாரகமாயினா தெரியாது. பல வருஷம் போவாங்க, அவங்களுக்கு அந்த சமாதி மந்திர் தான் தெரியும். அது உள்ளே போய் நின்று கும்பிட்டு வர்றது தான் பாபாவை பார்த்த மாதிரி ஒரு திருப்தியாக இருப்பாங்க. முதல்ல ஆரம்பத்தில் நானும் அப்படி தான் சார் இருந்தேன். உண்மையிலேயே நான் பொய் சொல்ல முடியாது. முதல்ல ஆரம்பத்தில் அப்படி தான் இருந்தேன். அதுக்கப்புறமா பாபா நீ எங்கே உட்காரணும், எங்கே உட்காந்தா நான் உன்னை பார்ப்பேன்டான்னு சொல்லி துவாரகமாயில உட்கார வச்சார் ஒரு சாய் சகோதரியால். ஒரு சாய் சகோதரி தான் முதல்ல அங்கே உட்கார வச்சாங்க. நைட்டு முழுவதும் உட்கார வச்சாங்க. உட்கார வச்சாங்க. அப்போ தான் நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடச்சிது. அப்படியே பாபா அந்த வைப்ரேஷனை எனக்கு அவரோட உருவத்தை அந்த ஆர்ச்சியில் காமிக்கும் போது அவ்வளோ பெரிய சந்தோஷம். அந்த உருவத்தில் அவ்வளோ பெரிய சந்தோஷம். இவர் இருக்கிறார்ல, இவர் வாய் அசைஞ்சது. இவரோட வாய் ஒரு ஆப்போசிட்டில் ஆர்ச்சி இருக்கும், இந்த சைடு இவர் இருப்பார். நான் பாதி நேரம் ஆர்ச்சி பார்ப்பேன். ஏன்னா அப்போ மூடிடுவாங்க, ஆர்ச்சி மட்டும் தான் இருக்கும். திருப்பி இவர் பக்கம் உட்காரு, இவரோட வாய் நம்ம கூட பேசுகிற மாதிரி வாய் அசைஞ்சது. அப்படி ஒவ்வொரு முறையும் நம்ம ஷிரடிக்கு போகும்போது துவாரகமாயில் உட்காந்து கும்பிடும் போதும் வைப்ரேஷன் அவ்வளோ கிடைக்கும் நமக்கு. நான் இப்போ போனால் கூட துவாரகமாயில தான் நிறையா உட்காருவேன். அந்த வாசல்லே வெளியே உட்காருவேன், அவ்வளோ சந்தோஷம். உள்ளே கூட உட்காரணும் இல்லை, துவாரகமாய் வாசலில் வெளியே உட்காந்தாவே போதும், அவ்வளோ பெரிய ஆனந்தம்.
அதுமாதிரி சாவடியை சாவடியை பற்றி நான் நிறைய பேசுவேன். ஏன்னா பாபா முதல் முதல்ல வந்து தங்கின இடம் நிறைய பேர் நினைக்கிறாங்க துவாரகமாயின்னு. துவாரகமாய் இல்லை, முதல் முதல்ல அவர் தங்கின இடம் வந்து சாவடி. கல்யாணத்துலேருந்து வராருல்ல, சாந்த்பேட்டில் கல்யாணத்தில் வராருல்ல, முதல்ல துவாரகமாய் வந்து பன்னிகள் இருக்கிற இடமா இருந்தது. அதாவது மாட்டுத்தொழுவு மாதிரி பன்னிகள்லாம் வந்து வசிக்கிற இடமா தான் இருந்தது. ஆனால் முதல் முதல்ல பாபா வந்து தங்கின இடம்னா சாவடி தான். சாவடியில் தான் அவர் கொஞ்ச காலம் தங்கினார். அதுக்கப்புறமா அந்த இடம் ரொம்ப சின்னதாக இருந்தது. பக்தர்கள்லாம் வந்து அவரோட அருள் ஆசையை பெற முடியாது, இல்லை அவர் அவருக்கு சில வசதிகள் பண்ணல. அதுக்கப்புறமா அந்த துவாரகமாயை சுத்தப்படுத்த ஆரம்பித்தார். அதுக்கப்புறமா தான் வந்து துவாரகமாயில வந்து உக்காந்தார் அவர். அதுக்கப்புறமா துவாரகமாயில ஒரு இரவு, சாவடியில் ஒரு இரவு, இப்படி தான் மாறி மாறி படுத்தவர் பாபா. நிறைய பேர் துவாரகமாயில தான் வந்து உக்காந்தாருன்றாங்க. அப்படி இல்லை, முதல் முதல்ல அவர் கல்யாணத்துக்கு வந்த கோஷ்டியோடு வந்து இறங்கி அதுக்கப்புறம் போய் தங்கின இடம் பார்த்தீங்கன்னா சாவடி தான். எனவே சாவடி அவ்வளோ புனிதமானது. அங்கே ஆண் பெண் தனித்தனியாக இருப்பாங்க. அந்த ஒரு விஷயம் அதில் இருக்கும். ஆண்களுக்கு தனியிலை, பெண்களுக்கு தனியிலை. பாபா எனக்கு ஒரு உத்தரவு கொடுத்தது என்ன உத்தரவுனா, நான் பாபா கோயில் கட்டினேன்னு கனவுல கூட நினச்சி கூட பார்த்ததில்ல. அந்த வசதி வாய்ப்புகள் நமக்கு இல்லை. ஆனால் பாபா சொன்ன ஒரே வார்த்தை, நீ துவாரகமாய் கட்டுறான்னாரு. நான் ஓப்பனாகவே தைரியமாக சொல்லுவேன். நான் இந்தியாவிலேயே இந்தியாவிலேயே சார் இல்லை உலகத்திலே கூட சொல்லலாம், துவாரகமாய் அமைஞ்ச முதல் இடம் நம்ம கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற ஒரே இடம் தான். எனக்கு நல்லா தெரியும், துவாரகமாய்க்கு மட்டும் அமைஞ்ச இடம். துவாரகமாய் கட்டின ஒரு இடம் எதுனா இந்தியாவில் உலகம் முழுவதும் ஒரு இடம் எங்கன்னா நம்மளுடைய கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற இந்த துவாரகமாய் மட்டும்தான். இங்கே துவாரகமாய் பாபா மட்டும்தான் உட்காந்துருப்பார். ஏன்னா அவர் உயிரோட உட்காந்துருக்கிறார். இன்னைக்கு நிறைய இடத்துல கட்டுறாங்க. அவங்க சாதாரணமாக சமாதி மந்திர் தான் கட்டியிருப்பாங்க. நிறைய கோயில் இப்போ கூட நிறைய இடத்துல துவாரகமாய் கட்டுற சாரம் எனக்கு அது நிறைய வீடியோ அனுப்புகிறாங்க. அவங்க ஏற்கனவே சமாதி மந்திர் கட்டியிருப்பாங்க. ஆனால் இப்போ துவாரகமாயோட அந்த மகிமையை உணர்ந்து நாங்கள் துவாரகமாய் கட்டுறோன்ட்டு நிறைய இடத்துல சொல்கிறாங்க. உண்மையிலே எனக்கு கேட்கும்போது ஆச்சரியமாக இருக்குது, உண்மையிலே பெரிய சந்தோஷமாக இருக்குது. இந்த துவாரகமாயை பற்றி அப்பா அப்பா தான் என்னை பேச வச்சிருப்பார். ஏன்னா எனக்கு மட்டும் துவாரகமாயை பற்றி தெரியுமான்னு அப்பா என் மூலியமாக பேச வச்சு இன்னைக்கு உலகம் முழுவதும் துவாரகமாயை பற்றி அதோடைய பெருமைகளை பற்றி இன்றைக்கி அன்றைக்கி நைட்டு உள்ளே உட்காரதை பற்றி அங்கே உட்காந்து ஆரத்தி பார்க்கறத பற்றி அவ்வளவு மக்கள் பேசுகிறாங்கன்னா அது கண்டிப்பாக அப்பா நம்மளுடைய சாய் பிரார்த்தனை சேனல் மூலமாக முதல் முதல்ல எல்லாருக்கும் சொல்லியிருப்பார். இதை நான் பெருமையாகவே சொல்லுவேன், உண்மையிலே ரொம்ப பெருமையாக சொல்லுவேன். ஏன்னா அப்பா ஒரு விஷயத்த யார் மூலம் செய்யணுமோ அதன் மூலம் செஞ்சு வைப்பார். இவன் இதுக்கு தகுதியானவன், இவன் இதை செய்யலாம் சொல்லி. அதனால்தான் எல்லாரும் கேட்டாங்க, இங்கே முதல் முதல்ல உள்ளே வந்து பார்த்தாங்க, நாங்கள் பாபா கோயில்னா வேற மாதிரி இருக்குமே, இப்படி தான் இப்போ கால் மேலே கால் போட்டு உட்காந்துருப்பாரு, ஹைட்டில் உட்காந்துருப்பாரு. பொதுவாக நீங்கள் பாபா கோயிலுக்கு போனீங்கன்னா பாபா ஹைட்டில் உட்காந்துருப்பார். நம்ம நின்னா அவர் பார்க்குறோம். இப்போ சிரடிக்கே போனால் நின்னா மேலே தான் பார்ப்போம். ஆனால் நம்ம துவாரகமாயில மட்டும்தான் செய்கிறோம். இங்கே வந்து கீழே உட்காந்து பார்த்தா தான் தெரியும். இது எல்லாம் பாபா சொன்னது. டேய், நான் தரையில் உட்காந்துருப்பேன், என்னை வந்து பார்க்க வருவாங்க, நான் எல்லாரையும் பார்ப்பேன். அவங்க உட்காந்து இங்கே உட்காரணும், நின்றுட்டு போகக்கூடாது, நிற்கக்கூடாது, உட்காந்து என் கூட பேசணும். அதனால் இந்த ஹைட்டு வை, இது அப்படி வை, எல்லாத்தையும் பாபா ஒன்று ஒன்றா செஞ்சார். எனவே நம்ம துவாரகமாய் தான், நான் திரும்பவும் சொல்கிறேன், உலகத்திலேயே முதல் முதலாக துவாரகமாய்க்கு மட்டும் துவாரகமாய்க்கு மட்டும் ஆலயம் அமைச்சது பாபா. நம்ம கும்மிடிப்பூண்டியில் இருக்கிற இந்த ஆலயம் தான். இதை நான் பாபாவோட ஆசீர்வாதத்தால் தான் இது அமைஞ்சதுன்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த ஆலயம் அமைக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ பிரச்சனைகள் சந்தித்து அதை தாண்டி இந்த இடத்துல வந்து அவர் உட்காந்துருக்கிறாருன்னா, இது ஒரு சாதாரண கிராமம், இந்த கிராமத்தில் வந்து அவர் உட்காந்துருக்கிறாருன்னா ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான். உண்மையிலேயே அப்பாவுக்கு கொடான கொடி நன்றிகள். ஏன்னா இந்த இடத்துல வந்து அவர் உட்காந்துட்டாரு. நாளைக்கு நான் இருப்பேன், நான் இருக்க மாட்டேன். ஏன்னா நம்ம என்ன நூறு வருஷம் இரநூறு வருஷம் வாழ போகிறோம், நம்ம வாழ்க்கை முழுவதும் பயணம் நடக்கும். அதுக்கப்புறம் துவாரகமாய் அது சிரடி மாதிரி மக்கள் பயன்பாடுலாம் இப்பயே மக்கள் பயன்பாடுலாம் இருக்குது. அதுக்கப்புறம் பாபாவோட ஆசீர்வாதத்தோட இந்த துவாரகமாய்க்கு வரும் பக்தர்களுடைய பிரார்த்தனை நிறைவேற நிறைவேற மக்கள் அவ்வளோ பேர் வந்து அப்பாவை தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. அப்பாவுக்கு முதல்ல நன்றி சொல்லலாம். எனவே துவாரகமாயில வைக்கிற பிரார்த்தனைகள் அனைத்தும் அப்பா நிறைவேற்றி தராரு. அப்பாவுக்கு முதல்ல நன்றி சொல்லலாம். உலகத்திலேயே துவாரகமாய்க்கு ஒரு இடம் முதல் முதல்ல கோ ஆலயம் அமைஞ்சது நம்ம கும்மிடிப்பூண்டி என்பதை நான் பெருமையோடு சொல்லிக்கொள்வதற்கு சந்தோஷப்படுறேன். இந்த வாய்ப்பை அப்பா எனக்கு கொடுத்ததுக்கு அப்பாவுக்கு கொடான கொடி நன்றி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். சாய்ராம். ஓம் சாய்ராம்.